தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கொடைக்கானலில் மு.க. ஸ்டாலின் தயாரிக்கும் 6 அதிரடி திட்டங்கள். கொடைக்கானலில் மு.க. ஸ்டாலின் தயாரிக்கும் 6 அதிரடி திட்டங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். ஓய்வெடுப்பதற்காக, கோடைகால விடுமுறையை கழிப்பதற்காக கொடைக்கானல் சென்றுள்ளார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் கொடைக்கானலில் ஓய்வெடுக்கும் பொழுது 6 அதிரடி திட்டங்களை தயார்படுத்துவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அநேக தொகுதிகளில் தொகுதி பொறுப்பாளர்களாக இருந்த தமிழக அமைச்சர்கள் சரியாக வேலை பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. தங்களுக்கு வேண்டியவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாததன் காரணமாகவும், திமுகவிற்கு அந்த தொகுதி வழங்கப்படாததன் காரணமாகவும் தொகுதியில் அவர்கள் வேலை பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆகவே அந்த தொகுதிகளில் திமுக தோற்கும் நிலை அல்லது இழுபறி ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் வாக்குப்பதிவு முடிந்த பின்பு, வாக்கு எண்ணிக்கை முடிந்த பின்பு அந்த தேர்தல் பணிகளில் ஈடுபடாத அமைச்சர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்க திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறார். எந்தெந்த அமைச்சர்களை நீக்குவது என்ற பட்டியலை அவர் தயாரித்து வருகிறார். இது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் முதல் திட்டம். அடுத்ததாக திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்த திமுகவின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ப்ரொமோஷன் வழங்குவதுதான் மு.க. ஸ்டாலினின் இரண்டாவது திட்டம். அவருக்கு திமுக கட்சியில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி அல்லது திமுக அமைச்சரவையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது சம்பந்தமாக மு.க. ஸ்டாலின் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் இரண்டாவது திட்டம். அடுத்ததாக திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் IT wing சரியாக செயல்படவில்லை என்று கூறப்படுகிறது. தோல்வியை தழுவியது IT wing. நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக ஆகிய ஐடி விங்கோடு ஒப்பிடும் பொழுது திமுகவின் IT wing தோற்றுப்போனதாக கூறப்படுகிறது. ஆகவே IT wing மாநில பொறுப்பாளர்களை நீக்கிவிட்டு ஐடி விங்கை பலப்படுத்துவது சம்பந்தமாக அவர் அதிரடி திட்டம் தயார்படுத்துவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக திமுகவின் நான்காவது திட்டம் என்னவென்று சொன்னால், திமுகவுக்கு எதிராக சில ஊடகங்கள், சில பத்திரிகைகள், சில செய்தி தொடர்பு நிறுவனங்கள் ஆகியவை பணம் வாங்கி கொண்டு செயல்படுவதாக கூறப்படுகிறது. ஆகவே திமுகவுக்கு எதிராக செயல்படுகின்ற ஊடகங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில், தங்களை ஆதரிக்கும் வகையில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அதிரடி திட்டம் தீட்டுவதாக கூறப்படுகிறது. அடுத்தது ஐந்தாவதாக, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் வெற்றி பெறுகிற திமுக எம்பிக்களில் குறைந்தது 7 பேருக்கு மத்திய அமைச்சர் பதவி வாங்குவது என்றும், எந்தெந்த நபர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கலாம் என்று அவர் பட்டியல் தயார் செய்வதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக ஆறாவது திட்டம் என்னவென்று சொன்னால், மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்தால் இந்தியா கூட்டணியில் இருந்து திமுக வெளியேறி பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணியில் இணைந்து மத்திய அமைச்சர் பதவியை பெற்று பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து செயல்படலாமா என்று அவர் ஆலோசிப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே கொடைக்கானலில் ஓய்வெடுப்பதற்காக சென்றிருக்கிற திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் 6 அதிரடி திட்டங்கள் தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. இது திமுகவினருக்கும் திமுக தொண்டர்கள் மத்தியிலும் திமுக கூட்டணி கட்சிகள் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.